ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பிரேக் அவுட் தந்திருக்கிற டாப் பெஸ்ட்டான ஸ்டாக்ஸை பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயத்தை லேர்ன் பண்ணலாம். இப்போ வரைக்கும் வீடியோவை லைக் பண்ணலன்னா சீக்கிரமாக லைக் பண்ணிவிடுங்க. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Deepak Builders and Engineers India. இந்த ஸ்டாக் ஃபர்ஸ்ட் நம்ம டெக்னிக்கல்ஸ் பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 23% கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இந்த ஸ்டாக்குமே நல்லா ரீட் பண்ணிச்சுன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே மேக் பண்ணியிருக்கிறது நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் கம்பெனி இது மார்க்கெட் கேப்புமே வெறும் ஜஸ்ட் 771 தான் இருக்குது. கிளியராக புரிஞ்சிருக்கும். இது ரொம்ப ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். அண்ட் ஸ்டாக் பிஇங்க 13ல் இருக்குது. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே 20ல் இருக்குது. உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். நான் என்னோட எல்லா வீடியோ சொல்கிறது தான். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் வேல்யூவேஷன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத கிளியராக பார்க்க முடியுது. ROCE 25% இருக்குது. சேம் டைம் ROE 19% இருக்குது. ஒரு ஸ்மால் கேப்ஸ் கம்பெனியாக இருந்தாலுமே ROCE ROE ரொம்ப அதிகமாக தான் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே பாருங்கள், ஒரு ஸ்மால் கேப் கம்பெனியாக இருந்தாலும் 72% ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே கம்பெனி இது ஓனர் கிட்ட தான் இருக்குது. இது ரொம்ப பெரிய அட்வான்டேஜ். டெக்னிக்கல்ஸில் இன்னும் டீப்பாக நம்ம அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எங்கே ப்ராப்பராக இந்த ரெசிஸ்டன்ட் லைன் இங்கே டச் பண்ணிச்சுல, அதுக்கு முன்ன பாருங்கள், கண்டினியூவாக க்ரீன் கேண்டில் ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவாக இந்த புல்லிஸ் பேட்டர்னில் மீன்ஸ் மேலே அப் ட்ரெண்டில் போயிருக்கு. அண்ட் அதுக்கடுத்தது ப்ராப்பராக ரெசிஸ்டண்ட்டை டச் பண்ணிவிட்டு அடுத்தது ஒரு ஹேண்டல் சார்ட் பேட்டர்னை இங்கே மேக் பண்ணியிருக்கு. அண்ட் மேக் பண்ணது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பிரேக் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பாசிட்டிவாக க்ரீன் கேண்டலில் இங்கே பிரேக் அவுட்டுமே மேக் பண்ணியிருக்கு. It means இன்றைக்கி மட்டுமே ஸ்டாக் எவ்வளோ அப் ட்ரெண்ட் போச்சுன்னா ஒரு 16% அது நல்ல வால்யூமில் இங்கே பிரேக் அவுட் ஆயிருக்கு. அண்ட் வால்யூமே கம்மியெல்லாம் இல்லை, கண்டினியூவாக க்ரீன் கேண்டில் போச்சுல. அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 87,000, அப்புறம் 1,32,000 and 1,48,000 and அதுக்கடுத்தது 2 lakh தான் இங்கே போயிருக்கு. அதே பிரேக் அவுட் தரும்போது வால்யூம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து இங்கே 6 மில்லியன் கிட்ட ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இங்கே 3 டைம்ஸ் 4 டைம்ஸ்க்கு நல்ல பெட்டரான இங்கே வால்யூம்ஸ் இங்கே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்கையுமே ஸ்டடி பர்பஸ்க்காக டெஃபினட்டாக இங்கே ரேடாரில் வைக்கலாம். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட், என்னுடைய கோர்ஸ் அண்ட் இயர்லி மெம்பர்ஷிப் இப்போ ஃப்ளாட்டாகவே 20% டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணுறேன். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபருமே பார்த்தீங்கன்னா யார் இங்கே ஃபஸ்ட்டு பை பண்ணுற 10 மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல அவங்களுக்கு மட்டும்தான் இந்த 20% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இந்த stock market course basic to advance பார்த்தீங்கன்னா இங்கே 999ல் ரெகுலர் ப்ரைஸில் இங்கே சேல் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்கலாம். ஏன்னா அதே வந்து பை நோவில் கிளிக் பண்ணி இந்த கூப்பன் கோடை நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா வெறும் ஜஸ்ட் போதும், உங்களுக்கு இங்கே டிஸ்கவுண்ட்டாக இருக்கிறத கிளியராக பார்க்கலாம். 20% இங்கே டிஸ்கவுண்ட் பார்க்க முடியும். சேம் டைம் இந்த கோர்ஸை நீங்கள் வெறும் ஜஸ்ட்டு 803ல் இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் இங்கே சேமாக பார்த்தீங்கன்னா இயர்லி மெம்பர்ஷிப் இருக்குல்ல, இதுலேயுமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பார்க்க முடியும் ஃப்ளாட்டாக 20%. இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் போர்ட்ஃபோலியோவை க்ரோ பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டாக் Bajaj consumer care. And இந்த ஸ்டாக்குமே நம்ம டெக்னிக்கல்ஸில் பார்த்துச்சுன்னா இப்போ வந்து நான் வீக்லி டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கேன், கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து இப்பயுமே ஒரு அரௌண்டு பார்த்தாலுமே ஒரு 50% கீழே தான் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. அண்ட் இந்த கம்பெனிலுமே மார்க்கெட் கேப் ஒரு 3600 கோட் தான் இங்கேயுமே மார்க்கெட் கேப் இருக்குது. கிளியராக புரிஞ்சிருக்கும். இதுவுமே ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி தான். ஸ்டாக் தி பிஇ 29ல் இருக்குது. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பி பாருங்கள், இங்கே 52ல் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இந்த ஸ்டாக்குமே இப்போ அண்டர் வேல்யூஷன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் ROCE 19 இருக்குது. அண்ட் ROE இங்கே 15% இருக்குது. சொல்கிற அளவுக்கு இங்கே அதிகமாகலாம் இல்லை, ஓரளவுக்கு டீசெண்டாக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இம்பார்ட்டண்டாக இங்கே டெட் ஈக்விட்டி பாருங்கள், வெறும் ஜஸ்ட்டு 0.01 தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு கடனே இல்லாத கம்பெனின்னு கூட சொல்லலாம். அண்ட் குவார்டர்லி ரிசல்ட்டுமே நல்ல பெட்டராக இருக்குது. லாஸ்ட் குவார்டர் இங்கே ஜூன் வந்து இங்கே சேல்ஸ் வெறும் ஜஸ்ட்டு 246 க்ரோர் தான் இருக்குது. அதே இப்போ கரண்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 267 க்ரோர்ஸ் இருக்குது. கண்டினியூ இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சேம் டைம் நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட் பார்த்தாலும் ஒரு 37 க்ரோர் தான் இருக்குது லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில். அதே கரண்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே 38 க்ரோர்ஸ் இருக்குது. அண்ட் இதே சேம் டைம் வெறும் ஜஸ்ட்டு லாஸ்ட் ஜூன் குவார்ட்டர் இருக்குல்ல, மீன்ஸ் மார்ச் இது, அதோட பார்த்தாலுமே சேல்ஸ்லேயும் இங்கே நம்பர்ஸில் க்ரோ ஆயிருக்கிறது தெரியும். அண்ட் நெட் ப்ராஃபிட்லையுமே இங்கே க்ரோ ஆயிருக்கிறத கிளியராக பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸுமே இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். சேட்டை இங்கே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான மீன்ஸ் இந்த டபுள் பாட்டம் சொல்லுவாங்க, அந்த டபுள் பாட்டம் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. சேம் டைம் இன்னொன்று சொல்லலாம், ஒரு ரேஞ்ச் பவுண்ட்குள்ளே ஸ்டாக் ட்ரேட் ஆகிட்டுன்னு சொல்லலாம், அதுவுமே கிளியராக பார்க்க முடியுது. டபுள் பாட்டம்னு பார்க்கும்போது இங்கே கீழே ஒரு பாட்டம் மேக் பண்ணிச்சு, ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து ரேலி தந்துச்சு. அண்ட் செகண்டுமே கீழே வந்து செகண்ட் பாட்டம் இங்கே மேக் பண்ணியிருக்கு. அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு பெட்டரான ரேலி தந்துச்சு. அண்ட் ரேலி தந்ததுக்கு அடுத்தது இங்கே இருக்கிற ரெசிஸ்டன்ட் இருக்குல்ல, அண்ட் ரெசிஸ்டன்ஸுமே இப்போ ப்ராப்பராக இங்கே பிரேக் பண்ணியிருக்கு. அதுவும் பிரேக் பண்ணதும் நல்ல பெட்டரான வால்யூமே இங்கே பிரேக் பண்ணியிருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இதுவுமே 7.1 மில்லியன் வந்து நல்ல பெட்டரான இங்கே வால்யூமில் இங்கேயுமே கிடச்சிருக்கு. இந்த ஸ்டாக்குமே உங்கள் ரேடாரில் வைப்பீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். Next stock Heritage Foods. And இங்கேயுமே நம்ம டெக்னிக்கல்ஸில் பார்த்துச்சுன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து இப்பயுமே எவ்வளோ கீழே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் ஹைலேருந்து பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 27% கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே கிளியராக பாருங்கள், ரெசிஸ்டன்ட் லைனையுமே இங்கேயுமே பிரேக் பண்ணியிருக்கு. அண்ட் பிரேக் பண்ணப்போ இங்கேயும் கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல வால்யூம் கிடச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டராக நீங்கள் வால்யூம் கிடைக்கல. வெறும் ஜஸ்ட் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 8,21,000 தான் இங்கே வால்யூம் கிடச்சிருக்கு. அண்ட் அதுக்கடுத்தது வால்யூம் கிடச்சதுன்னு ஒரு கன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதுவுமே இங்கே நீட் அண்ட் க்ளீனாக பார்க்க முடியல. இதெல்லாமே கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே ஃபைனான்சஸில் பார்த்தாலும் இதுவுமே பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட்டு 4,900 க்ரோர்ஸில் இருக்க மார்க்கெட் கேப்பு. இதுவுமே ஒரு சின்ன ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். அண்ட் ஸ்டாக் பிஇ 27ல் இருக்குது, இண்டஸ்ட்ரி பிஇ 31ல் இருக்குது. I hope கிளியராக புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ROCE 25% இருக்குது, ROE இங்கே 20% இருக்குது. ரெண்டுமே இங்கே அபோவ் ஆவரேஜில் இருக்கிறதால ஸ்டாக் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக டார்கெட் அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் டெட் ஈக்விட்டியுமே வெறும் ஜஸ்ட்டு 0.18 தான் இருக்குது. அந்தளவுக்கு அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு லைட்டாக தான் இந்த டெட்டுமே பார்க்க முடியுது. அண்ட் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா சேல்ஸுமே கண்டினியூ எவ்ரி இயர் இப்போ க்ரோ பண்ணுறாங்க. மீன்ஸ் ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் பார்த்துச்சுன்னா 2023ல் ஒரு 3000 crores, 3700, 4000, 4200 continue இங்கே க்ரோ ஆயிருக்கு. அதேமாதிரி நம்ம நெட் ப்ராஃபிட் பார்த்தாலுமே ஒரு 58 க்ரோர்ஸ் இருந்துச்சு, 100 crores, 188 crores. And இப்போ பார்த்தீங்கன்னா 170 க்ரோர்ஸ். நல்ல பெட்டரான மீன்ஸ் கண்டினியூவாக இங்கே எவ்ரி இயர் சேல்ஸையும் சரி அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கண்டினியூவாக க்ரோ பண்ணிட்டு இருக்கிறதும் நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. சாட்டையுமே இன்னும் நம்ம இன்டெப்த்தில் ரீட் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். இங்கேயுமே சாட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு கப் அண்ட் ஹேண்டலில் நல்ல ப்ராப்பராக இங்கே மேக் பண்ணியிருக்கு சாட். அண்ட் சேம் டைம் அதுக்கடுத்து ஒரு சைட்வேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டைட் ரேஞ்சில் இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு சைட்வேஸில் இருந்திருக்கு. இதுவுமே ஒரு அரௌண்டு பார்த்துச்சுன்னா எவ்வளோ டைம் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 2 மந்த்து ஒரு நல்ல சைட்வேஸில் இங்கே மீன்ஸ் ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே மொமெண்டம் ஆச்சு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து கேப் அப்லேயே டேரெக்டாகவே நல்ல ஒரு பாசிட்டிவான இங்கே பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. மீன்ஸ் பிரேக் அவுட்னு சொல்ல முடியாது, இது கன்ஃபர்மேஷன் பிரேக் அவுட்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா பிரேக் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் லைனில் கிடச்சிருக்கணும், அது ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயே நம்மளுக்கு கிடச்சிச்சு. இது கன்ஃபர்மேஷன் பிரேக் அவுட்டுமே இங்கே பார்க்க முடியுது. அட் சேம் டைம் இதோட வால்யூம்ஸ் பாருங்கள், இன்னும் நல்ல டைட்டாக வந்து 7.68 மில்லியன் நல்ல பெட்டரான அதுவும் நல்ல ஸ்ட்ராங்கான ஹை வால்யூம்ஸ் இங்கே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்கையுமே ஸ்டடி பர்பஸ்க்காக நீங்கள் உங்கள் ரேடாரில் டெஃபினட்டாகவே வைக்கலாம். ட்ரேடர்ஸ், இந்த வீடியோ நான் வெறும் ஜஸ்ட்டு educational பர்பஸ்க்காக மட்டும்தான் இங்கே மேக் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு ஸ்டாக்கையுமே பை பண்ணுறதுக்கோ இல்லை சேல் பண்ணுறதுக்கோ ரெக்கமெண்டேஷன் இல்லை. ட்ரேடர்ஸ், அகைன் ரிமைண்ட் பண்ணிக்கிறேன், என்னுடைய stock market course and same time yearly membership இங்கே நான் ஃப்ளாட்டாகவே 20% டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். யார் ஃபஸ்ட்டு வராங்க இந்த மந்தில் 10 மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் கிடைக்கும். சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கிங்க. அண்ட் இந்த லிங்க்குமே பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்குது. நீங்கள் டெஃபினட்டாக ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான ஸ்ட்ராங் டாப் பிரேக் அவுட் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.